ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சுரக்காய் தோரன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது வந்து பொரியல் மாதிரி இருக்கும். கேரளா ஸ்டைலில் இது வந்து ஒரு பொரியல் பண்ண போகிறோம். இது வந்து சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கலாம், சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தியில் நடுவில் வச்சுட்டு ரோல் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நல்லா பிஞ்சு சுரக்காயை நல்லா எடுத்துக்கோங்க. இதை தோலை சீவிட்டு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். சுரக்காயை இது மாதிரி தோலெலாம் சீவிட்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வந்து விதை வந்து பிஞ்சாக இருந்துச்சுனாக்கா அப்படியே போட்டுருங்க. முத்துனா மட்டும் கட் பண்ணிவிட்டு வெறுமனே சதையை மட்டும் கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து விதை முத்தலை, நல்லா பிஞ்சு விதையாக இருந்துச்சு, அதனால் அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். இளம் சுரக்காயாக இருந்ததால் அப்படியே பண்ணியிருக்கேன். வானல் சூடாயிருச்சு. தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன் நான். எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துருவோம். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருந்தா சொரக்காயை இதில் சேர்த்துருவோம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்குவோம். அடுத்தது காய் வேகிறதுக்கான தண்ணி சேர்த்துருவோம். ஒரு அரை டம்ளர் சேர்த்தா போதும். சொரக்காயிலையும் தண்ணி இருக்கும், அதை பார்த்துட்டு நம்ம நிறைய வேணும்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இது வேக வேக தான் தண்ணி விடும். இதை மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு நடு நடுவில் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் வேகும்.
சுரக்காய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டு வேக வைங்க. அப்போ தான் ஒரு சைடு வேகாமல் எல்லா பக்கமும் வேகும். நல்லா வேகணும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு அரைப்பு ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஒரு மசாலா ஒன்று அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலானா என்னென்ன எடுக்கணும் அப்படின்னா, தேங்காய் கால் மூடி எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காய்க்கு காரம் தேவையோ அவ்வளோ எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்னதாக இருக்கிறதால 10 கிட்ட எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் ஒரு 5 சின்ன வெங்காயமே போதும். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் சீரகம். இது எல்லாமே மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றாமல் கரகரப்பாக அரைக்கணும். தேங்காய் துருவுன மாதிரி ஆகிடும் பார்த்தீங்களா? எல்லாமே சேர்ந்து நல்லா துருவுன மாதிரி இருக்கணுமே தவிர தண்ணி ஊற்றாதீங்க, பேஸ்ட்டாக அரைக்காதீங்க. நான் அரைச்சி கொண்டு வந்து காமிக்கிறேன். நல்லா கொர கொரப்பாக மிக்சியில் போட்டு விட்டு விட்டு அரைச்சிங்கன்னா கொர கொரப்பாக இருக்கும். இது நம்ம அரைச்சி எடுத்து வந்துடலாம். இது மாதிரி அரைச்சிக்கணும். இந்த மாதிரி கரகரப்பாக தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சிக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும் கொர கொரப்பாக இருக்கு பாருங்க. இதை வந்து அப்படியே சொரக்காயில் போட்டுருங்க. சொரக்காய் நல்லா வெந்துருச்சு. தண்ணிலாம் நல்லா வற்றி வந்துருச்சு பாருங்க. இந்த சமயத்தில் தான் அந்த அரைப்பை சேர்க்கணும். தண்ணி நிறையா இருக்கிறப்ப சேர்க்காதீங்க, அது கொல கொலன்னு ஆகிடும். இந்த மாதிரி ட்ரையாக இருக்கிறப்ப நம்ம இதை அரைச்சி வச்சுருந்த அரைப்பை இதை சேர்த்து நான் நிறைய சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக கூட தேங்காய் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் நிறைய போட வேண்டாம் அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. அந்த சமயத்தில் உப்பு பத்தலைன்னா போட்டுடலாம். அரைப்போட டேஸ்ட்டில் அந்த காய்கறியில் ஏறுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். விட்டு விட்டு கிளறி விட்டுக்கோங்க. சொரக்காய் தோரன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டில் கொத்தமல்லி புதினா தூவிக்கலாம். கொஞ்சமாக தூவினா போதும். அதிகமாக தூவினீங்கன்னா நடுவில் மாட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சமாக ஒரு வாசனைக்கு தூவிக்கோங்க. சொரக்காலாம் வந்து அடிக்கடி சாப்பாட்டில் சேர்க்கும் போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகப்படியான உப்பெல்லாம் வெளியேற்றிடும். உடம்பும் அழகாக இருக்கும், ஸ்லிம் ஆகிடும். தேவையற்ற கொழுப்பெல்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க. சொரக்காய் சாப்பிட்டாக்கா நீர் கோத்துருந்தா போயிடும். அந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி இது. நீர் சத்து அதிகமாக இருக்கிறதால உடம்புல உள்ள ஹீட்லாம் போயிடும், நல்லா கூலிங்காக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.